எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் அப்படிங்கிறது உங்கள் லக்னத்திற்கு கிடையாது, உங்கள் ராசிக்கு. அதாவது இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோமே தவிர உங்களோட லக்னத்திற்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இதனால் வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு 7ஆம் வீடு அப்படிங்கிற கலஸ்தர ஸ்தானத்தில் நின்றிருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி 8ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்துக்கு போக போகிறாரு. குரு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற 8ஆம் இடத்துக்கு போகிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது சாதகமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் உங்களுடைய ஜாதகத்துக்கு இது சாதகமான விஷயம் கிடையாது. எதனால் சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் 8ஆம் வீடு அப்படின்னு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். குரு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய இடத்த வந்து கொஞ்சம் பலகீனப்படுத்துவார். 8 அப்படிங்கிற இடத்துல குரு மறையும் பொழுது நீங்கள் சட்டத்திற்கு புறம்பாக சில செயல்களை செய்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு உள்ளாவீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். 8 அப்படிங்கிறது ஆயில்னு சொல்லுவோம், 8 அப்படிங்கிறது அவமானம்னு சொல்லுவோம், 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் சில அவமானங்கள் அப்படின்னு இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஜாதகத்துக்கு 8ல் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 5வது பார்வையாக ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடம் அப்படிங்கிறத அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது 5வது பார்வையாக மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்தை பார்ப்பது பலம். அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, படிக்கிற விஷயத்துக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் போயிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வெளிநாட்டில் குடியமர்வதற்குண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். கடன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நாளாக நீங்கள் கடன் அப்படிங்கிறது கொடுத்து வச்சுருந்தீங்க, அந்த பணம் அப்படி விஷயம் வராமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அந்த பணம் அப்படிங்கிற விஷயம் வசூலாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா குரு தனது 7வது பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். 2ஆம் இடம் அப்படின்னு வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ குடும்பத்தில் சில மகிழ்ச்சிகள் அப்படி விஷயம் இருக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களை தவிர உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிளான் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிளான் பண்ண விஷயம் வேணால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கே தவிர நீங்கள் எந்த விதமான ப்ரீ பிளான்ட் எதுவுமே நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெரிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் பாசிபிளாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்கள் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது முடிவாவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வீடு, வண்டி, வாகன யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்ல அந்த குரு பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடத்துக்கும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உங்கள் தாயாரோட உடல்நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்துக்கு உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கணும். உங்களோட ஹெல்த்தையும் உங்களோட லைஃப் ஸ்டைலையும் கொஞ்சம் நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டாலே இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்தது, இல்லை ராகு புத்தி அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகம் ரொம்ப சாதகமான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் நடப்பு தசை அப்படின்னு குரு தசையாகவோ அல்லது குரு புத்தியாகவோ இருந்தாலும் கூட உங்கள் ஜாதகத்துக்கு பொருளாதாரத்தில் நல்லாயிருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பிளான் பண்ண நிறைய விஷயங்கள் இந்த காலங்களில் முடிவாக போகிறது அப்படிங்கிற சொல்ல முடியும். அது முடிவுக்கு வந்துடும். இது நடக்கும் நடக்காது அப்படிங்கிற ஒரு ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடச்சிரும். மற்றபடி வந்து உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ஃபேவராக இருந்துட்டால் மட்டும் போதும், பெரிய பாதிப்புகள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்காது. அப்படி தசாபுத்தி அப்படின்னு ஃபேவராக இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொடுக்கும் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களோட மனசாட்சிக்கு இந்த காலகட்டத்தில் இதை செய்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அப்புறமா அதை செய்யுங்க. உங்கள் மனசாட்சி அப்படிங்கிறது இது சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு நினச்சிக்கிங்களா, யார் சொல்கிறதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்கள் மனசாட்சி சொல்கிறத மட்டும் சரியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு அப்படின்னு மறைந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல யார் சொன்னாலும் அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரவே வராது. புரியாதுங்களா? அப்போ உங்கள் மனசாட்சிக்கு படி நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டாலே இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்களுடைய ஜாதகம் நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாருன்னா கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.